இதுல பார்க்க வேண்டியது இவன் எவ்வளோ பாய்சனஸ், இவன் எவ்வளோ ஒரு விஷம் அப்படிங்கறது பார்க்கணும். முதல் டைம் பேசிட்டு போயிட்டு இப்ப ரெண்டாவது முறை இப்படி பேசுறான்னா எவ்வளவு விஷம் உட்கார்ந்து யோசிச்சிருக்கான். ஐயோ எல்லாம் நம்மளுக்கு கால் பண்றாங்களே, நம்மளால பதில் சொல்ல முடியலையே, நம்ம இவ்வளோ இதா போயிட்டோம். அதுல அந்த அந்த ஆடியோல வந்து ஒரு நிமிஷம் ஒரு வார்த்தை சொல்றான், உங்ககிட்ட நேத்து நான் பேசி பார்த்தேன், இப்படி சொன்னாதான் நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சோர்ஸ் இருக்குதுன்ட்டு இவன் சொல்றானா, அதுக்கு ஒரு ஆப்பு வச்சிருக்கிறோம். இவன் சரியான நேரத்துல வந்து மாட்டி இருக்கிறான். என்னன்னா இதுக்கு முன்னாடி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. இவனுங்க பேசிட்டு இருக்கும்போது பொருளாதார குற்றப்பிரிவு வந்து நியூஸ் பேப்பர்ல வந்து அறிக்கை கொடுக்கல, புகார் கொடுக்க வாங்கன்னு அறிக்கை கொடுக்கல, அதெல்லாம் பண்ணவே கிடையாது. அப்ப சுச்சுவேஷனே வேற. இப்ப பொருளாதார குற்றப்பிரிவே இது மோசடி, இதுல பாதிக்கப்பட்டவங்க வந்து புகார் கொடுங்கிறாங்க.